இன்றைய வேத வாசிப்பு நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5 முதல் 8 வரை. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருந்து உன் வழிகளை எல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே. கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும். இன்றைய நற்செய்தி. தடுமாற்றத்தை கையாளுதல். காகித துண்டுகள் முதல் ஆயுள் காப்பீட்டு திட்டங்கள் வரை பல்வேறு வாய்ப்புகளை தேர்ந்தெடுக்கும் உலகத்தில் நாம் வாழ்கிறோம். 2004ஆம் ஆண்டு தேர்ந்தெடுப்பில் முரண்பாடு என்ற புத்தகத்தை ஒரு உளவியலாளர் எழுதுகிறார். அதில் அவர் தேர்ந்தெடுக்கும் உரிமை ஒவ்வொருவரின் நல்வாழ்வுக்கும் முக்கியம் என்றாலும் அதிக தேர்வுகள் நம்மை சோர்வுக்கும் உறுதியற்ற தன்மைக்கும் வழிநடத்தும் என்கிறார். தேர்வுகள் குறைவாய் இருக்கும் பொழுது காகித துண்டுகளை தேர்வு செய்வதில் சிரமமில்லாத போதிலும் வாழ்வின் முக்கியமான முடிவுகளை எடுக்கையில் உறுதியற்ற நிலை பெரும் பங்கு வகித்து பாதிப்புக்குள்ளாக்கும். கிறிஸ்துவின் விசுவாசிகளாய் தெய்வீக ஞானத்தை நாம் தேடுவது கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள உதவும். நம் வாழ்க்கையில் சிறியதோ அல்லது பெரியதோ எந்த தீர்மானங்களை எடுத்தாலும் உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிரு என்று வேதம் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறது. நம்முடைய சுய தீர்மானங்களை சார்ந்து கொள்ளும் பொழுது நாம் குழப்பத்திற்குள்ளாகும் கவலைக்குள்ளாகவும் கடந்து போய் முக்கியமானதை தவறவிட்டு விடுகிறோம் அல்லது தவறான தேர்வுகளை தேர்ந்தெடுக்கிறோம். எனினும் நாம் பதிலுக்காய் தேவனை சார்ந்து கொள்ளும் பொழுது அவர் நம் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் எடுக்கும் தீர்மானங்களில் சமாதானத்தையும் தெளிவையும் உண்டு பண்ணுவார். நம்முடைய சுய தீர்மானங்களில் சுமையினால் நாம் முடக்கப்படுவதையும் மேற்கொள்ளப்படுவதையும் தேவன் விரும்பவில்லை. நம்முடைய தேவைகளை விண்ணப்பங்களாய் அவருடைய சமூகத்திற்கு கொண்டு வரும் பொழுது அவர் கொடுக்கும் வழிநடத்துதலும் ஞானத்திலும் இளைப்பாறுதலை நாம் பெறுகிறோம்.